ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் 1 கிராம் தங்கம் 5240 ரூபாய்க்கு நாங்கள் எப்படி வாங்கினோம், இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் 7 கிராம் வரையும் எங்களுக்கு எப்படி Extra கிடச்சிது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒன் டைம் டெபாசிட்னாவே நிறைய பேருக்கு தெரியும், 11 மந்த்து ஸ்கீமுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு பல்கான அமௌண்ட் இருந்தால் அந்த அமௌண்ட்டை நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுட்டா ஒன் டைமு 11 மந்த்து கழித்து வாங்கும் பொழுது நம்மளுக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வாங்கிக்கிட்டு வர முடியும். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, தங்கம் விலை ஏறினாலும் நம்ம கவலைப்படாமல் இருக்க முடியும். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு காரணமே தினம் தினம் தங்க விலை ஏறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை இது மாதிரி ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி வைக்கும் பொழுது நம்ம கவலைப்படாமல் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். நிறைய ஹோம் மேக்கர்ஸ் எல்லாம் கையில் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருப்பாங்க, 10,000 20,000 30,000ன்னு. அப்படி சேர்த்து வைக்கிற பணத்தை தங்க விலை இறங்கும் இறங்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது இறங்குற மாதிரி இல்லை. ஏன்னா நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 2025க்குள்ளே 1 கிராம் தங்கம் 10,000 ரூபாய் போகுன்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம கையில் வச்சுருக்கிற பணத்தை கையிலே வச்சுக்கிட்டு இறங்கும் இறங்கும்னு வெயிட் பண்ணாமல் இது மாதிரி ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி வைக்கும் பொழுது நம்ம தங்கம் விலை ஏறினாலும் கவலைப்படாமல் இருக்கலாம். எங்கள் வீட்டில் மகளிர் குழு மூலயமா எங்களுக்கு 2023 1.5 லட்ச ரூபாய் கிடச்சிது லோனாக. அதில் 30,000 ரூபாய் வீட்டுடைய செலவுக்காக எடுத்துக்கிட்டாங்க. 1 லட்ச ரூபாய் இருந்ததை அம்மா என்ன பண்ணாங்க, 2023 நவம்பர் மந்த்து ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணுறாங்க. 5/10/2023 1 கிராம் 5240 ரூபாய். 1 லட்ச ரூபாய்க்கு 19.084 கிராம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கான அக்ரிமெண்ட்டை நான் வந்து நடுவில் அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஆஃப்டர் 11 மந்த்து, அதாவது நவம்பர் 2024 நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகும் பொழுது 1 கிராம் எவ்வளோ இருந்துச்சு, எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தங்க விலையில் 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் வாங்க முடியும், இன்றைய தங்க விலையில் எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிது அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு எந்த ஜுவல்லரி ஷாப்பில் போட்டிருந்தோம்னா லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீமில் தான் போட்டிருந்தோம். ஏன் இந்த ஜுவல்லரி ஷாப்பை நாங்கள் செலக்ட் பண்ணோன்னா, மற்ற நிறைய ஜுவல்லரி ஷாப் இருக்குது, ஜிஆர்டி இருக்குது, ஸ்ரீகுமரன், போத்தீஸ், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா one time deposit minimum amount 25, 50 அப்படி தான் இருக்குது. ஆனால் லலிதா ஜுவல்லரியில் மட்டும்தான் மினிமம் அமௌண்ட்டு 10,000 இருந்ததுனால இங்கே நாங்கள் டெபாசிட் பண்ணி வச்சோம். 2023 நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போனப்போ 1 கிராம் தங்கத்துடைய விலை 6,650 ரூபாய் இருந்துச்சு. நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தது 5,240 ரூபாய். அப்போது ஒரு கிராமுக்கே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போனப்போ எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிதுன்னா 1410 ரூபாய் எங்களுக்கு லாபம் கிடச்சிது ஒரு கிராமு. அப்போது 19.084 கிராமுக்கு எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிதுன்னா பர்ச்சேஸ் பண்ண போனப்போ 26,908 ரூபா எங்களுக்கு லாபம் கிடச்சிது. நாங்கள் 2024 கோல்டு வாங்க போனப்போ அதுக்கான வீடியோவும் நான் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். பேக்லேயும் நான் லலிதா ஜுவல்லரியில் பர்ச்சேஸ் பண்ண ஜுவல்லரி உடைய வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போனப்போ 2024 எங்களுக்கு 26,908 ரூபாய் லாபம் கிடச்சிது. இப்போ இதே தங்கத்தை நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ண போனோம், ஃபிக்ஸ் பண்ணது 5240 ரூபாய். இன்றைக்கி தங்கம் விலை 8060 ரூபாய். இன்றைக்கி தங்க விலையில் நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபிக்ஸ் பண்ண கோல்டு ரேட் 5/10/2023 அன்றைக்கி வாங்கின தங்க உடைய விலை ஒரு கிராம் 5240 ரூபாய். ஒரு வருஷம்தான் கேப் நம்மளுக்கு 2024. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ரேட்டு 11/2/2025 8060 ரூபா. 2023 ஒரு கிராம் 5240 ரூபா. ரெண்டுத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸு. ஒரு கிராமுக்கே 2820 ரூபா நம்மளுக்கு லாபமாக கிடச்சிருக்கு ஒரு கிராமுக்கு. 19 கிராமை இன்னைக்கு நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு 53,816 ரூபா ப்ராஃபிட்டாக கிடைக்கும். ஒரு கிராமுக்கே 2820 ரூபா லாபம் கிடைக்கும் இன்றைய தங்க விலையில. அது மாதிரி தங்க விலையில். அதனால தான் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கும் பொழுது தங்க விலை ஏறினாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் தான், லாஸு கிடையாது. 2023 ஒன் டைம் டெபாசிட் பண்ணி 2024 நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணப்போ 19.084 கிராமை நாங்கள் வாங்கிக்கிட்டு வந்தோம்னு சொன்னோம். இந்த 19.084 கிராமை இன்றைக்கி ரேட்டு 11/2/2025க்கு ஒரு கிராம் 8060 ரூபான்னா நம்ம 19.084 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்னா, வெறும் கோல்டு மட்டும் வாங்குறதுக்கு ஜிஎஸ்டி இல்லை, மேக்கிங் சார்ஜஸ் இல்லை, வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளுக்கு 1,53,817 ரூபா தேவைப்படும். அதனால் நம்ம கோல்டு ரேட்டு ஏறும் பொழுது நம்ம இது மாதிரி ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி வச்சா நம்மளுக்கு கவலை இல்லாமல் இருக்க முடியும். தங்கம் விலை வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கும், இறங்குறதுக்கு குறைவான வாய்ப்பு தான் இருக்கும். இந்த வாய்ப்பை தவற விடாமல் உங்ககிட்ட பல்கான அமௌண்ட் இருந்துச்சுன்னா டெபாசிட் பண்ணி வைங்க. 1 லட்ச ரூபாய் பணத்தை நம்ம 2023 வாங்கியிருந்தால் எவ்வளோ கிராம் நம்ம வாங்கியிருக்க முடியும், 2024 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ கிராம் வாங்கியிருக்க முடியும், 2025 இப்போது கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 1 லட்ச ரூபாய்க்கு எத்தனை கிராம் வரும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. 1 லட்ச ரூபாய் இருக்குது. 2023 நம்ம எவ்வளோ கிராம் வாங்கியிருக்க முடியும்னா ஒரு கிராம் 5240 ரூபான்னா 19.084 கிராம் நம்மளால் வாங்கியிருக்க முடியும். இதே 1 லட்ச ரூபாவை 2024 நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுருந்தோம்னா 1 கிராம் 6,650 ரூபாய் இருந்துச்சு. அப்போ நம்ம 15.03 கிராம் நம்மளால் வாங்கியிருக்க முடிஞ்சிருக்கும். இதே வந்து இப்போ தங்க விலை 1 கிராம் 8,060 ரூபாய் இருக்கும் பொழுது 1 லட்ச ரூபாய் நம்ம டெபாசிட் பண்ணி வச்சா 12.4 கிராம் நம்மளால் தங்கம் சேர்த்துருக்க முடியும். இப்போ நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள். நாங்கள் 2023 டெபாசிட் பண்ணி நாங்கள் போன வருஷம் வாங்கும் போது 19 கிராம் எங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கிடச்சிது. இன்றைக்கி விலையில கம்பேர் பண்ணும் பொழுது பாருங்கள், 19 மைனஸ் 12 7 கிராம் இன்றைக்கி தங்க விலையில் எங்களுக்கு லாபமாக கிடச்சிருக்கு pre-booking ஸ்கீமில். இது மாதிரி வந்து நம்மளுக்கு தங்கம் விலை போய்கிட்டே இருந்தாலும் இது மாதிரி நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கும் பொழுது நம்மளுக்கு கிராம் Extra கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம எந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரோமோ அந்த டேட்டுக்கான கிராம் அப்படியே இருக்கும். தங்க விலை ஏறினாலும் அதே கிராம் நம்மளுக்கு கிடைக்கும். இதனால் நம்மளுக்கு தங்கம் Extra கிடைக்கிறதுக்கு இந்த pre-booking ஸ்கீமில் நம்மளுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த ஜுவல்லரி ஷாப் வந்து ஃபேவராக இருக்கோ அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நீங்கள் இது மாதிரி ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைங்க. நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரி தான். ஏன்னா மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு 10,000 ரூபாய் இருந்தாலும் ஒரு கிராமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர முடியும். உங்களுக்கு எந்த ஜுவல்லரி ஷாப்பு பெஸ்ட்டாக இருக்கோ அதில் டெபாசிட் பண்ணி வைங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தங்கம் விலை ஏறிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி டெபாசிட் பண்ணி வைங்க. தங்கம் விலை ஏறினாலும் கவலைப்படாமல் இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.